Hi friends, welcome to Mouna சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா இட்லிக்கு தொட்டுக்க சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பருப்பே இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். வாங்க பருப்பே இல்லாமல் எப்படி ஈஸியாக சாம்பார் செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அதோட பூண்டு 3 பல் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்திற்கேற்ப வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நானும் இன்றைக்கி 3 மிளகாய் சேர்த்துருக்கேன். அது கூடயே ஒரு 3 தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், கல்லுப்பு. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வெந்து வரணும். இப்போ தட்டத்தை மூடி போட்டு வச்சுருங்க. இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். லைட்டாக கொதி வந்துருச்சு. நீங்கள் இடையில அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் தக்காளி, வெங்காயம், வரமிளகாய் எல்லாமே நல்லா தண்ணியிலே வெந்து வரும். இந்த அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் வேணும்னா குக்கரில் கூட வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை மறுபடியும் மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அவ்வளோதாங்க, சூப்பராக வெந்துருச்சு நமக்கு. தக்காளி வெங்காயம்லாம் பாருங்கள் நல்லா வெந்து குழண்டு வந்துருச்சு. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா நசுங்கி வந்துருச்சு. நசுக்குனா இந்த அளவுக்கு நல்லா குழண்டு வெந்து வரணும். அப்போ தான் கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க தனியாக. இதில் இருக்க தண்ணியை மட்டும் தனியாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்ச பிறகு இதை நம்ம மற்ற வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இது ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, இந்த ப்ரிப்பரேஷனை முடிச்சிடலாம். இதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையை போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் விட்டுறலாம்.
ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடேறட்டும். சூடேறின பிறகு கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ கடுகு நல்லா வெடித்ததும் கூடவே சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம், 1/4 டீஸ்பூன். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரியே கலந்து விட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது வதங்கினதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சதை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம், தூள் உப்பு. கூடவே 1/4 டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ மூடி போட்டுட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கொதி வந்துடுச்சு. இதை நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு வேக விட்டுறலாம். கூடவே பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம், கட்டிகள் இல்லாமல். நீங்கள் மிக்சி ஜாரோடையே சேர்த்து தண்ணி ஊற்றி அரைச்சாலும் சரி, இந்த மாதிரி பவுடர் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி கலந்தாலும் சரி, நீங்கள் இதுக்கு பதிலாக இட்லி மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அந்த கலவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக விட்டுறலாம், மீடியம் ஃப்ளேம்லேயே. பாருங்கள், இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. உப்பு உரப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் மறுபடியும் ஒரு ரீசெக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. சூப்பரான இட்லிக்கு சாம்பார் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இது கொஞ்சமாக தண்ணியாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. பருப்பே இல்லாமல் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. தள்ளுவண்டி கடையில் கூட இந்த டைப்பை தான் மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான இட்லிக்கு தொட்டுக்க சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை நான் இன்றைக்கி இட்லி கூட சர்வ் பண்ணுறேன். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும்.
இதோட 4 இட்லி வச்சு நம்ம செஞ்சு வச்ச சாம்பாரை இது மேலே ஊற்றி சர்வ் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.